வணக்கம். Dinamani.com செய்திகள் சிலவரிகளில். தில்லி போக்குவரத்து ஊழியர்கள் தனியார்மயமாக்கல் அச்சத்தில் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். போக்குவரத்து ஊழியர்களுடன் கலந்துரையாடிய வீடியோவை பகிர்ந்த அவர், போக்குவரத்து ஊழியர்களுக்கு நியாயம் கிடைப்பதில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய பங்கு சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் தலைவர் மாதவி புரி புச் ICICI வங்கியிடம் 16.8 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியதாக congress குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து பேசிய congress தலைவர் பவன் கேரா, இது sebi யின் விதிகளை மீறிய செயல் எனவும் மாதவி புரி புச் பதவி விலக வேண்டும் எனவும் கூறியுள்ளார். olympics மற்றும் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறுவோருக்கு நேரடி அரசு வேலை வழங்கப்படும் என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே விளையாட்டுகளை ஊக்குவிக்க விளையாட்டு கொள்கைகளை உருவாக்க உத்தரப்பிரதேச அரசு முடிவெடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் நாள்தோறும் 500 முதல் 600 பேர் டெங்கு பாதிப்புக்கு உள்ளாவதாக மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் masubramanian தெரிவித்துள்ளார். நோய் புள்ளி விவரங்களை மருத்துவமனைகள் மறைக்கக்கூடாது என்றும் அப்போதுதான் தகுந்த விழிப்புணர்வு நடவடிக்கைகளை எடுக்க முடியும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பேட்மிண்டனிலிருந்து ஓய்வு பெறுவது குறித்து விரைவில் முடிவெடுக்க உள்ளதாக இந்திய வீராங்கனை sainanehwal கூறியுள்ளார். மூட்டு வலியால் அவதிப்பட்டு வருவதாகவும் இந்த ஆண்டு இறுதியில் ஓய்வு குறித்து முடிவு செய்ய இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இயக்குனர் சீனு ராமசாமி இயக்கத்தில் உருவாகியுள்ள கோழிப்பண்ணை செல்லதுரை திரைப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. யோகி பாபு, பாவா செல்லத்துரை உள்ளிட்டோர் நடித்துள்ள இந்த திரைப்படத்திற்கு NR Raghunathan இசையமைத்துள்ளார். Dinamani.com செய்திகள் சிலவரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.